வணக்கம் ரவீந்திரன்.
நாலு பேர் சொன்னா மச்சன பொண்டாட்டி இவங்க எல்லாம்
டாக்டர் அம்பேத்கர்
எதுக்கு அப்படி கொடுக்குறாங்க?
ஆறு டிசம்பரில் மறைந்த தினம்.
முன்னாடி கொடுக்குறாங்க.
அதை நினைவு கூறும் விதமாக அவரை பற்றிய தகவல்களை சிலதை எடுத்துச் சொல்லலாம் என்று நினைக்கிறேன்.
என்ன அது அப்போ நியாயமா அப்பயே வாங்கி இவங்க கருவாடு
அவருடைய முழு பெயர் பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர்.
ஆ
இந்திய சட்ட வல்லுநர், பொருளாதார நிபுணர், சமூக தீர் சீர்திருத்தவாதியாக இருந்து விடுதலைக்காக போராடிய பின் முதன் முதலாக அரசு அமைந்தவுடன் சட்ட அமைச்சராக பதவியேற்ற முதல் சட்ட அமைச்சர்
ம் சரி சரி, ஒரு லட்சம்
டாக்டர் அம்பேத்கர்.
ம்
அதன் பிறகு அவர் ஒரு கட்சியையும் ஆரம்பித்தார்.
போட முடியாது.
பட்டியலினத்துக்காகவே அவர் ஒரு கட்சியை ஆரம்பித்தார், குடியரசு தீண்டாமை ஒழிப்பு கட்சி என்று.
அவங்க வாங்கலையா?
தீண்டாமை ஒழிய கடுமையாக போராடினார்.
ம்
அவருடைய பிறப்பு ஏப்ரல் பதினான்கு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. அவர் இறப்பு ஆறு டிசம்பர்
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. மொத்த வயது அவர் அறுபத்தஞ்சு வயது வரை ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார்.
ம்
அரசியலிலே மிக சிறப்பாக
வந்திருப்பாங்களா?
வல்லமை மிக்கவர். சுதந்திர இந் அரசியல் கட்சி இந்தி சுதந்திர தொழிலாளர் கட்சி பட்டியலின சாதி கூட்டமைப்பு அப்படிங்கிற நிறுவனத்தை நிறுவி அதை வழிநடத்தினார். பிறகு
அவப்பா எங்க சொந்தக்கார பொண்ணு
அந்த பட்டியலின மக்களுக்காக கடுமையாக போராடினார்.
அந்த இடத்துல ஒரு வாரம் ஊருக்கு போயிருந்தானே,
போராடி வெற்றியும் கண்டார். அப்படிப்பட்ட அற்புதமான மனிதர் நேற்று நினைவு நாளை கொண்டாடினார்கள்.
அவ பார்க்க போயிருந்தாங்க.
மிகச்சிறந்த சட்ட வல்லுநர், பொருளாதார நிபுணர், சமூகவியலாளர் அவர்தான் டாக்டர் அம்பேத்கர்.
கேட்டுக்கிட்டு எங்க அக்கா பொண்ணு.
அவரை கொண்டாடி போற்ற வேண்டும்
ம்
என்பதே என்னுடைய ஆசையாக இங்கே எடுத்துரைக்கிறேன்.
ஆ
அவர்தான் சட்டத்தையே கொண்டு வந்தவர்.
ஆ
சட்ட புத்தகம் ஒன்று இருக்கிறது, அதை அதன்படி தான் எல்லாமே நடக்குது. அந்த சட்டத்தை உருவாக்கியவர், அந்த சட்ட புத்தகத்தை அரசியலமைப்பு சட்டத்தையே உருவாக்கி அது குழு தலைவராக இருந்தவர் டாக்டர் அம்பேத்கர்.
அந்த பொண்ணு போன் பண்ணுது.
அவருடைய நினைவு நாளில் அவரை பற்றிய நினைவுகளை நான் கூர்ந்தேன். நன்றி. வாழ்க வளமுடன்.